இன்றைக்கி வாழைத்தண்டு சம்மந்தமான டிப்ஸ் எல்லாம் பார்க்கலாம்.
வாழைத்தண்டு எப்படி வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்படி திருப்பி பார்க்கணும். உள்ளுக்குள்ளே இந்த சென்டர் ரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து எவ்வளோ பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா முத்தினதாகவும் இருக்கும், அதாவது அடித்தண்டாக இருக்கும். சின்னதாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நறுக்கு நறுக்கு நல்லா இருக்காது. ஸோ எப்பவுமே திருப்பி பார்த்து இந்த ரவுண்டு பெருசாக இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க. செகண்ட் வந்து எந்த அளவுக்கு வாழைத்தண்டை கட் பண்ணணும்னு சில பேருக்கு டவுட் வரலாம். உங்களுக்கு இந்த பாலிஷ் பண்ண பகுதி மாதிரி இருக்கு இல்லையா, இது வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். பக்கமும் இந்த மாதிரி கோடு போட்டுட்டு இந்த மாதிரி கழட்டினீங்கனாலே வந்துடும் உங்களுக்கு வாழைத்தண்டு. இப்போ நான் வந்து இந்த அளவுக்கு இருக்கிறதெல்லாம் கழண்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நைஸ் பகுதி மாதிரி இருக்கும். ஸோ இந்த பகுதி வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்காக தான் நான் வந்து கீழே இருக்கிறத சுரண்டி வச்சுருக்கேன். ஸோ சுரண்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வலுவழுப்பு இல்லாமல் சொரசொரப்பான பகுதி வரும். இதிலேருந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வலுவழுப்பு போகிற அளவுக்கு நம்ம வந்து சீவி தான் எடுத்துக்கணும். சீவிட்டு இந்த மாதிரி பகுதி வந்தோடனே யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் இந்த பக்கமும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க, ஏன்னா அழுக்காக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக இந்த சொரசொரப்பான இடம் வர அளவுக்கு நான் வந்துட்டு சுரண்டி வச்சுருக்கேன். ஸோ இந்த பகுதியிலேருந்து இப்போ நம்ம வந்து கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாகவே வந்து சாப்பிடக்கூடியது தான். ஃபஸ்ட்டு வந்து வாழைத்தண்டை கழுவி போடுறதுக்கு இந்த மாதிரி அரிசி வந்து களைஞ்சி வச்ச தண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நார்மல் தண்ணி யூஸ் பண்ணலாம், பட் இது யூஸ் பண்ணால் இன்னுமே நல்லது, கருப்பாகாமல் இருக்கும் வாழைத்தண்டு.
இப்போ எந்த மாதிரி கட் பண்ணி ஈஸியாக நார் எடுக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும்போது ஃபுல்லாக கட் பண்ணாமல் லைட்டாக இப்படி விட்டுட்டு இப்படி ஒரு விரல் வச்சு இப்படி சுற்றினீங்கன்னா அந்த இதை நார் எல்லாமே நமக்கு வந்துடும். இந்த நாரை வந்து அப்படியே நீங்கள் திரித்து திரித்து வச்சு நீங்கள் விளக்கு திரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் எடுக்கிற போதே. நெக்ஸ்ட்டு இந்த ரவுண்டை வந்து மறுபடியும் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. அதுலேயும் இந்த மாதிரி நார் வரும், அதையும் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கட் பண்ணும்போதே கொஞ்சம் பொறுமையாக அதை எடுத்துட்டோம்னா அந்த அளவுக்கு நார் இருக்காது. நான் வந்து சாம்பாருக்கு போடுறதுனால 4 பீஸாக வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு நார் இல்லை. இதே மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கோங்க. இன்னொரு தடவை நான் காட்டுறேன். இந்த ரவுண்டு மட்டும் இப்படி ஒரு முக்கால்வாசி கட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு விரல் வச்சு இப்படி சுற்றுனீங்கன்னா இந்த நார் வந்து சூப்பராக வந்துடும். அப்புறம் இதை நீங்கள் அப்படியே இல்லை திரித்து எடுத்துக்கலாம் திரி மாதிரி. இது நல்லா காய வச்சிங்கன்னா உங்களுக்கு விளக்குக்கு சூப்பரான வாழைத்தண்டு திரி வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கிடச்சிருச்சா இதை வந்து நீங்கள் நல்லா காய வச்சு எடுத்துக்கணும்.
இப்போ வாழைத்தண்டை வந்து ஃபுல்லாகவே நான் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு. இதுக்கப்புறம் எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு முள்ளுக்குச்சி இருக்கு இல்லையா, ரோஸ் செடி அந்த மாதிரி முள்ளுக்குச்சியெல்லாம் இருந்துச்சுன்னா அதை போட்டு இப்படி சுற்றுனோம்னா கொஞ்சம் நார் வரும். ஆனால் நம்ம இதில் வந்து அவ்வளோவா நார் இல்லை. நம்ம எடுக்கும்போது நீட்டாக எடுத்துட்டோம்னா அந்த மாதிரி வராது. எடுத்த நார்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இப்படி திரி மாதிரி திரித்து வச்சுருக்கேன்ட்டு. இது வந்து காஞ்சதுக்கப்புறமா நம்ம விளக்குக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வாழை நார் திரி வந்து ரொம்ப நல்லது. ஸோ இது காஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு வீடியோவில் வந்து நான் காட்டுறேன். ஸோ இப்போ வந்துட்டு இந்த வாழைத்தண்டை வச்சு எப்பவும் போல் நமக்கு என்ன டிஷ் வேணுமோ செஞ்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறேன். சாம்பார் வச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன்.
அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக வந்து வாழைத்தண்டை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்தோம். இது வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.